வெற்றிவேல் முருகன் கரோரை எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சந்தம் எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவானந்த திருப்பூண்ட மகாமந்திரத்தில் கௌமார வருஷப்படி பாடல் 1058 பொதுவாய் தனி என துவங்கும் பொதுப்பாடலுக்கான பாராயணமும் பொருளுக்கும் பழனியாண்டவன் திருவடிக்கு ஒரு ஆச்சரணம். இந்த பாடல் உபதேச பெருமையை எடுத்துரைக்கின்ற பாடல். முருகா, தேவருடைய அருட்கருணை உபதேசம் அற்புதம் என்று பறைசாற்றுகின்ற பாடல். தனன தாத்தன தனன தாத்தன தனன தாத்தன தந்ததான என்ற சந்த குறிப்புடைய பாடல். பொதுவாய் பொது அதாய் தனி முதல் அதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற வேத பொருளதாய் பொருள் முடிவு அதாய் பெருவெளி அதாய் புதைவு இன்று ஈறு இல் கதியதாய் கருத அரியதாய் பருக அமுதமாய் புலனைந்து மாய கரணம் மாய்த்து எனை மரணம் மாற்றிய கருணை வார்த்தை இருந்து ஆறு என் உததி கூப்பிட நிர்தர் ஆர்ப்பெழ உலகு போற்றிட வெம் கலாப ஒரு பராக்கிரம துரகம் ஓட்டிய உறவ கோகிரி நண்ப வானோர் முதல்வ பார்ப்பதி புதல்வ கார்த்திகை முளைகள் தேக்கிட உண்ட வாழ்வே முளரி பாற்கடல் சைலமேல் பயில் முதிய மூர்த்திகள் தம்பிரானே. முதல் பகுதி. பொது அதாய் தனி முதலதாய் பகல் இரவு போய் புகழ்கின்ற வேத பொருளதாய் பொருள் முடிவதாய் பெருவெளியதாய் புதைவு இன்றி ஈறு இல் கதியதாய் கருத அரியதாய் பருக அமுதமாய் புலனைந்து மாய கரணம் மாய்த்து என்னை மரணம் மாற்றிய கருணை வார்த்தை இருந்த ஆறு என் அப்படின்னு முதல் பகுதியில் கேட்கிறார். அதாவது எல்லா உயிர்க்கும் பொதுவாய் தனிப்பொருளாய் முதற்பொருளாய் பகல் இரவு இவைகளை கடந்து மேல்நிலையில் சொல்லப்படுகின்ற வேத பொருளாய் அந்த பொருளின் முடிவாய் பெரிய வெட்ட வெளியாய் புதவியின்றி மறைவு யாதொன்றுமின்றி முடிவு இல்லாதான கதியதாய் புகலிடமாய் எண்ணுதற்கு அரியதாய் உண்ணும் அமுதம் போல் இனிமை உள்ளதாய் விளங்கி சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனப்படும் ஐவகையான உணர்ச்சிகளும் ஒடுங்கி அழிய கரணம் மாய்த்து மெய் வாய் கண் மூக்கு செவி எனப்படும் ஐம்பொறிகளின் சேட்டைகளை மாய்த்து அழித்து எனக்கு மரணம் மாற்றிய மரண பயத்தை நீக்கிய உன்னுடைய கருணை மொழி உபதேசம் இருந்தவாறு என் என்ன உயர்நிலை அதாய் உள்ளது, அற்புதம் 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 இது அப்படின்னு சொல்றார். ரெண்டாவது பகுதி. உததி கூப்பிட நிறுத்தர் ஆர்ப்பெழ உலகு போற்றிட வெம்கலாப ஒரு பராக்கிரம துரகம் ஓட்டிய உறவ கோகிரி நண்ப வானோர் முதல்வ பார்த்திப புதல்வ கார்த்திகை முலைகள் தேக்கிட உண்ட வாழ்வை முளரி பாற்கடல் சைலமேல் பயில் முதிய மூர்த்திகள் தம்பிரானேன்னு முடிகிறார். அதாவது கடல் ஓலிடவும் அசுரர்கள் பேரொளி எழுப்பவும் உலகோர் போட்டு செய்யும் விரும்பத்தக்க தோகை மயிலாகிய ஒப்பற்றதும் வீரமுள்ளதுமான குதிரையை ஓட்டி செலுத்திய உறவு வலிமை வாய்ந்த பெருமாளே, கோ பூமியில் உள்ள மலைகளினிடத்தே விருப்பம் உள்ளவனே, தேவர்களுக்கெல்லாம் தலைவனே, பார்வதி தேவியின் முதல்வனே, கார்த்திகை மாதரின் கொங்கைகளில் பால் நிரம்பிய அமுதை அல்லது கார்த்திகை மாதரின் கொங்கைகளில் பால் நிரம்பி வழிய அதை உண்ட செல்வனே, முளரி தாமரை மீதும் பாற்கடல் பாற்கடல் மீதும் சைலம் கைலைமலையின் மீதும் முறையே வீற்றிருக்கும் பழையவர்களாம் அயன் அரி அரண் எனப்படும் கடவுளர்க்கு தம்பிரானே கருணை வார்த்தை இருந்த ஆறு என் அப்படின்னு கேட்கிறார். இப்போ இந்த பாடல்ல கரணம் மாய்த்தனை மரணம் மாற்றியங்கிறார். கரணம் மாய்த்ததுன்னா கரணம் மாய்த்து மரணம் மாற்றுது. கரணமும் ஒழிய தந்த ஞானமும் இருந்தவாறு என்பர். ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சிருக்கோம். மரண பிரமாதம் நமக்கில்லையாம்பர் கந்தர் 21வது பாடல. அடுத்தது வெம் அப்படிங்கிற வெம்ன விருப்பத்தை தருகின்ற கோகிரி நண்பர், பூமியில் உள்ள மலைகளிடத்து விருப்பம் உள்ளவன் அர்த்தம். அடுத்தது தாராகணம் தாராகணம் என்னும் தாய்மார் அறுவர் முளை தரு முளைப்பால் ஆறாது உமை முளைப்பால் உண்ட பாலன் கந்தரநாத் சொல்றார்ல, அதுதான் கார்த்திகை முளைகள் தேக்கிட உண்ட வாழ்வே. தாய்மார் அறுவர் திருமுளைப்பால் உண்டான்கிறார் சிலப்பதிகாரத்தில். இப்படி பல அற்புதங்களை இந்த பொது திருப்புகழ்ல சுவாமி கொட்டி வச்சு நமக்கு கொடுத்துருக்கார். இப்போ ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாது அருட்பெருஞ்சோதியாய் கருணையே வடிவமாய் விளங்குகின்ற பரம்பொருளை அதுன்னு கூறுவார்கள் அருளாளர்கள். அது பழச்சுவை என அமுதென அரிதற் கரிதென அரிது என அமரரும் அறியார் மணிவாசகத்தில். கடவுள்ங்கிற சொல்லுக்கு கடந்ததுன்னு பொருள். கண்ணினால் உருவத்தை மட்டும் அறியலாம், ஓசையை கேட்க முடியாது. காதால் ஓசையை மட்டும் கேட்கலாம், உருவத்தை காண முடியாது. இவ்வண்ணமே ஒவ்வொரு பொருளால் ஒன்னொன்னை மட்டும்தான் அறிய முடியும். இறைவன் ஓசை, ஒளி, சுவை, நாற்றம், ஊறு என்ற ஐந்தில் ஒன்றாக இருப்பார்னா இந்த ஐம்புலன்களால் அறியலாம். அவர் இந்த ஐந்துமே அன்றி தத்துவம் கடந்த தனிப்பரம்பொருள் பொறிப்பொருள்களால் அறியப்படாதார். அருகில் நின்று இறைவனை காண்கிறார் அமரர், காண்கின்றவர்கள் அமரர்கள். ஆனால் அவர்கள் கற்புலன் இறைவனை காணும் ஆற்றல் சிறிதுமின்றி தடைபட்டு தருகிறது. நோக்கினும் நுழைகிலை நுவல்கின்றது ஓர் வாக்கினும் அமைகிலை மதிப்ப ஒண்கிலை நீக்க அரும் நிலையின் நிற்றி எந்தை நீ ஆக்கிய மாயம் ஈது அருகிலே அரோம்பர் கந்தபுராணத்தில். விண் மண் பொன் பெண் மக்கள் தன்னிலும் வைத்துள்ள பற்றுக்கள் அனைத்தும் நீக்கிய தத்துவ ஞானிகளாலும் கூட ஞான கண்ணாலேயே காண முடியும். திருவட்கண் ஒன்னால தான் இறைவனை காண இயலும். அவன் அருளாலே தான் அவனை காண இயலும். வைரமே ஆனாலும் அது பட்டை தீட்டப்படணும். பட்டை தீட்டத்திற்கு ஒருத்த வேணும். பட்டை தீட்டப்பட்டாலும் அதற்கு புறம்பாக ஒரு ஒளிப்பொருள் இருந்தால்தான் அந்த ஒளியின் துணையை கொண்டு அது ஒளிவிடும். அதுபோல் ஆன்மா முதல்ல பக்குவம் அடையணும். அது இறையருளால் தான் இயலும். பக்குவம் அடைந்த பின் இறையருள் துணை கொண்டே இறையருளை நாம் உணர முடியும்.
மைப்படிந்த கண்ணாளும் தானும் கச்சி மயானத்தான் வார்சடையான் எண்ணினல்லால் ஒப்புடையன் அல்லன் ஒருவன் அல்லன் ஓர் ஊரன் அல்லன் ஓர் ஓமன் இல்லி அப்படியும் அந்நிறமும் அவ்வண்ணமும் அவனருடைய கண்ணாக காணினல்லால் இப்படியன் இந்நிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்ட ஒண்ணாதேம்பர் அப்பர். இப்படிப்பட்ட அருமையான நிலையை அடிகளார் இந்த பாட்டில் காட்டி அருள்றார் நமக்கு. பகல் இரவு போய், இரவுனா மறைப்பு, பகல்னா நினைப்பு. வடமொழியில கேவலம் சகலமும் நினைப்பு மறப்பு ஒன்று நிலை தான் சமாதி நிலை. இந்த நிலையத்தான் எல்லா பெரியவர்களும் வியந்து சொல்றாங்க. இதனை பெறுவதற்கு ஒவ்வொருவரும் முயற்சிக்கணும். அடுத்தது, இறைவனுடைய திருமேனி நம்ம உடம்பு போன்றதுன்னு மயங்கி திரிபவர்கள் பலர். வாய்க்கு வந்தார் பிதற்றுவாங்க பலர். நமது உடம்பு எலும்பு நரம்பு உதிரம் முதலிய 7 தாதுக்களானது. இறைவனுடைய உடம்பு இந்த தன்மை அல்ல, எல்லாவற்றையும் கடந்த அறிவு திருமேனி அது. ராப்பகலற்ற இடம் காட்டி யான் இருந்திய துதிக்க குராப்புனை தண்டையம் தாழ் அருளாய் கரிகூப்பிட்ட நாள் கராப்பட கொன்று அக்கரி போற்றென்ற கடவுள் மெச்சும் பராக்கிரம வேல நிருத சங்கார பயங்கர நேம்பார் கந்தரங்காட்டில். அராப்புனை வேணியன் செய்யருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால் குராப்புனை தண்டை அந்தாள் தொழ வேண்டும் கொடிய ஐவர் பராக்க அருள் வேண்டும் மனமும் பதைப்பெற வேண்டும் என்றால் ராப்பகலற்ற இடத்தை இருக்க எளிதில் வேம்பர் கந்தரங்கத்தில். ஐங்கரனை ஒத்தமனம் ஐம்புலம் அகற்றி வளர் அந்திபகல் அற்றனை அருள்வாயம்பர் கொங்குநீர் திருப்புள்ள. கருதா மறவா நெறிகான எனக்கு இருதாள் வனஜந்தர என்று செய்வாய் வரதா முருகா மயில்வாகனை விரதா சுரசூர விபாடனேம்பர் கந்தரனுபூதியில். இரவு பகல் அற்ற இடத்து ஏகாந்த யோகம் வரவும் திருக்கருணை வையாய் பராபரமே கண்குள் பகல் அற்ற திருக்காட்சிகள் கண்ட வழி எங்கும் ஒரு வழியே எந்தாய் பராபரமே தாயுமான சொல்லுவார். பருக அமுதமாய் தேனாய் இன்னமுதாய் தித்திக்கும் சிவபெருமான் என்பது மணிவாசகம். புலனைந்தும் மாய கரணம் மாய்த்து மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்ச புலனைந்தின் வழி அடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரம் ஜோதிம்பார் மணிவாசகத்தில். அப்போ மனம் ஒன்று இருந்து இறைவனுக்கு வழிபாடு செய்யணும் என்ற நினைப்பு வரணும். ஆனால் ஐந்து பொருளும் அதற்கு விரோதமாக இருக்குது. அவற்றை அடக்கும் திண்மை நம்மளிடத்தில் இருப்பதில்லை. நாம் தினமும் வழிபாடு செய்கிறோம், ஏதாவது கூச்சல் கேட்டால் அது என்ன சத்தம்னு காது போயிடுது. இறைவனுக்கு அழகாக அலங்காரம் பண்ணிருப்பாங்க, ஆனால் கோயிலுக்குள்ளே போனால் இறைவனை கண் பார்க்காது. அங்கே உள்ள வேறு காட்சிகளை பார்க்க மனசு ஓடிடுது. அதனால பட்டினத்தார் என்ன சொல்கிறாரு? கை ஒன்று செய்ய விழி ஒன்று நாட கருத்தொன்று என்ன பொய் ஒன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமழும் மெய் ஒன்று சார செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனேம்பர். உறவொட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உணதால் சேர ஒட்டார் ஐவர் செய்வது என் யான் சென்று தேவர் உய்ய சோர நிஷ்டூரனை சூரனை கார் உடல் சோரிகக்க கூற கருகி கட்டாரி இட்டு ஓர் இமைப்போதில் கொன்றவனேம்பர் கந்தரங்கத்தில். இப்போ இந்த ஐம்புலப்பகையை மாய்த்து நல்லறிவு பெற்று தவ உணர்வு சிறக்க வேண்டும்னா இறைவன் திருவருளை நாடி இருக்கணும். கரணம்னா கருவி. புறத்தே உள்ள கருவிகள் மெய் வாய் கண் மூக்கு செவி. அகத்தே உள்ள கருவிகள் அந்த கரணம்னு சொல்லப்படுகிற மனம் புத்தி சித்தம் அகங்காரம் இந்த நான்கு. வெம்கலாப ஒரு பராகிரம துரகம் ஓட்டிய உறவை. வெம்னா விருப்பம், துரகம்னா குதிரை, வேகமாய் செல்லக்கூடியது குதிரை. முருகப்பெருமான் ஆரோகணத்தில் உள்ள மயிலும் வேகமாக செல்வதால் அதனை அழகிய கலாபத்தை உடைய துரகம்னு அடிகளார் சொல்றார். முளரி பார்க்கடல் சைலமேல் பயில் முதிய மூர்த்திகள் தம்பிரான். முளரினா தாமரை, பிரம்மதேவன் வாசம் செய்வது தாமரை மலர். பார்க்கடலில் பள்ளி கொண்டிருப்பவர் திருமால். சைலம்னா மலை, இங்கே திருக்கைலை மலை குறிக்கும். மூவருக்கும் தனிப்பெரும் கடவுளாக விளங்குபவர் எம்பெருமான் முருகவேள். உடல் சினமோடு சூரன் ஒருவனாய் அங்கண் நின்றான். அடல்வெளி கொண்ட வாழி அந்தர நெறியான் மீண்டு புடையுறு சரங்களோடு பொள்ளென தூணிபுக்க சுடர்நெடும் தனிவேல் அண்ணல் அவன்முகம் நோக்கிச் சொல்வான்பர். வெம்புயல் இடையில் தோன்றி விழுந்திடு மின்னு என்ன இம்பரில் எமது முன்னம் எல்லையில் உருவம் கொண்டாய் அம்பினில் அவற்றை எல்லாம் அட்டனம் அழிவில்லாத நம் பெரு வடிவம் கொள்வ நன்று கண்டிடுதி என்றான். கூறிமற்று இளையதன்மை குறைகடல் உலகம் திக்கு மாறிலா புவனம் அண்டம் வானவர் உயிர்களாவும் ஆறும் மாமுகத்து வள்ளல் மேனியில் அமைந்ததன்றி வேறிலை என்ன ஆங்கோர் வியன் பெரு வடிவம் கொண்டான் கந்தபுராணத்தில். இப்படி பல அற்புதம் இருக்கு. இந்த பாட்டை என்ன கேட்கிறார்? முருகா, தேவனுடைய அருட்கருணை உபதேசம் அற்புதம் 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 என்று எம்பெருமானுடைய அருட்கருணையை, அதனுடைய அருட்கருணை உபதேசத்தை அற்புதம் என கொண்டாடுகின்ற பாடலை பழனியாண்டவர் திருவடி சமர்ப்பித்தவன் அருள் பாத்திரமும் குருநாதர் அருணாபெருமா திருவடியே சமர்ப்பணம். பழனாபுரி இறைவனுக்கு அருள். முருகா முருகா முருகா.